Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம காஞ்சிபுரம் வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸோட இதை மாதிரி வரும்பொழுது மேக்ஸிமம் எவ்வளோ கோவில் பார்க்க முடியும் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக இன்றைக்கி நாள் முழுக்க நாங்கள் பயணம் செய்கிறோம். எங்கள் கூட சேர்ந்து டிஜிட்டலாக நீங்களும் பயணம் செய்யுங்க. முதன்மையாக வந்தது நம்ம காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். இதுதான் நம்பர் ஒன். அடுத்தபடி இங்கே இருக்க திவ்ய தேசங்களும் பார்க்க போகிறோம், சிவாலயங்களும் பார்க்க போகிறோம். தொடர்ந்து எங்களோட சேர்ந்து பயணிங்க. காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் தனி பதிவு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆலயம் அருள்மிகு உலகளந்த பெருமாள் ஆலயம். இதுக்குள்ளே வரும்போது நாலு திவ்ய தேசங்கள் பார்க்குறோம். ஸ்ரீ நீரக பெருமாள், ஸ்ரீ காரக பெருமாள், ஸ்ரீ கார்வண்ண பெருமாள். நான்கு திவ்ய தேசங்கள் ஒரே ஆலயத்தில் நம்ம தரிசிக்கிறது இங்கே தான். கண்டிப்பாக காஞ்சி வந்தீங்கன்னா இந்த ஆலயத்தை தரிசிக்க மறக்காதீங்க. அடுத்து நம்ம பயணித்த ஆலயம் அருள்மிகு கச்சபேஸ்வரர் ஆலயம். தீராத பிணிகள் நீக்கக்கூடிய குளம் பார்த்திங்கன்னா இங்கே தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ காலையிலேருந்து நம்ம மூன்று ஆலயம் பார்த்தாச்சு. லைட்டாக பசிக்கும்ல, கொண்டு போன இந்த இட்லி சட்னி எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்து பார்த்த ஆலயம் பார்த்திங்கன்னா கைலாயநாதர் ஆலயம். ஒன்பது மணிக்கு ஆலயம் திறக்கிறதால எட்டு மணிக்கே நாங்கள் அங்கே போயிட்டதால் இப்போ டிஃபனை முடிச்சாச்சு. ஒன்பது மணிக்கு கோவில் திறந்த உடனே உள்ளே போய் கைலாயநாதரை நம்ம தரிசிப்போம். அடுத்து நாம் பயணித்த ஆலயம் ஸ்ரீ பாண்டவதூத பெருமாள். கிருஷ்ண பெருமான் அமர்ந்த கோலத்தில் திவ்யமாக காட்சி அளிக்கிறார். அடுத்தது நம்ம பார்க்குறது ஸ்ரீ பச்சை வண்ண பெருமாள். இங்கேயும் பார்த்திங்கன்னா பணிகள் நடந்துகிட்ருக்கு. இதற்கு எதிர்ப்புறம் ஒரு சாலை இருக்குது. அங்கே போகணுன்னா ஸ்ரீ பவழவண்ண பெருமாள். எல்லா ஆலயங்களில் பணிகள் நடைபெறதால் இப்போ நம்ம உற்சவமூர்த்தியை தான் பார்க்க முடியும். மூலவ பெருமானை இங்கே இருக்க கும்பாபிஷேகங்கள் நடந்த பிறகு ஒரு நாள் வந்து நம்ம இங்கே தரிசிக்கலாம். காமாட்சி அம்மன் மேற்கு கோபுரமாக வந்து இங்கே நம்ம திரும்பணுன்னா காளிகாம்பாள் ஆலயம் இருக்குது. ஆதி காமாட்சி அப்படின்னும் இந்த ஆலயம் அழைக்கப்படுது. இங்கே இருக்க காளிகாம்பாளை தரிசிச்சுட்டு அதற்குள்ளேயே நம்ம பயணித்து போகும்பொழுது ஒரு சின்ன பாதை மாதிரி போகுது. அங்கே போகணுன்னா குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் எல்லாமே அருகாமையிலே அமர்ந்திருக்கு. நம்ம நடந்து போகிற தூரம்தான். ஸ்ரீ காமாட்சி அம்மன், ஆதி காமாட்சி அம்மன், குமரக்கோட்டம் மூணுமே ஒரு முக்கோணமாக அமைஞ்சிருக்கு. நடந்து போகிற தூரத்தில் பார்த்துட்டு அடுத்து அங்கேருந்து நம்ம கொஞ்சம் தூரம்தான், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடந்தோன்னா வைகுண்ட பெருமாள் ஆலயம் இருக்குது. திவ்ய தேசங்களில் இந்த ஆலயம் சிறப்பு மிக்கது. இங்கேயும் பணிகள் நடைபெறுவதால் நம்ம உற்சவமூர்த்தியை தான் தரிசித்தோம். திவ்ய தேசங்களில் ஒன்றாக இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா கருதப்படுது. கும்பாபிஷேகத்திற்கு அப்புறமா ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு நம்ம கண்டிப்பாக வருவோம்.
காஞ்சியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் பயணித்தோன்னா திருப்புட்குழி, இதுவும் ஒரு திவ்ய தேசம். வீரராகவ பெருமாள் நம்ம திருவள்ளூரில் பார்க்குறோம். ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் இந்த திருப்புட்குழியில் பார்க்குறோம். இதற்கான தனி பதிவு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இங்கே இருக்க விஜயராகவ பெருமாளை தரிசிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம நடந்தே போயிடலாம், ஒரு அஞ்சு நிமிஷம். தாமோதர பெருமாள் அந்த ஆலயமும் பார்த்திங்கன்னா சிறப்பு மிக்க ஆலயம். நின்ற கோலம், சயனித்த கோலம், அமர்ந்த கோலம்னு இங்கே மூன்று பெருமாளை தரிசிக்கிறாங்க இந்த பைபாஸ் சாலையில். அதில் ஒன்று தான் நம்ம பார்க்கக்கூடிய தாமோதர பெருமாள். இப்படியே பயணித்து வரும்பொழுது பெரிய ஆலயம் ஒன்று இருந்தது. கதவு மூடப்படும் நேரத்தில் நாங்கள் உள்ளே போயிட்டு பார்த்தோம். அங்கே போயிட்டு பார்த்தா வராக ஈஸ்வரர் உள்ளே இருக்க சுவாமிகள் சொன்னார், இந்த சிவனை பார்க்கணும்னு நினச்சா கூட பார்க்க முடியாது, சிவனே கூப்பிட்டா தான் பார்க்க முடியும்னாங்க. அதை மாதிரி நாங்கள் என்ன கோவில்னே தெரியாமல் உள்ளே போயிட்டு இந்த சிவபெருமானை தரிசித்தது கண்டிப்பாக ஒரு மெய் சிலிர்க்கக்கூடிய அனுபவம் தான். சிவனே கூப்பிடாம இந்த ஆலயத்துக்குள்ளே வர முடியாதுன்னா அந்த ஒரு அருள் பார்த்திங்கன்னா எங்கள் எல்லாருக்குமே கிடைச்சது. ரொம்பவே மகிழ்ச்சிக்குரிய ஆலயம் ஸ்ரீ வராக ஈஸ்வரர் ஆலயம். ஸ்ரீ வராக ஈஸ்வரர் ஆலயம் பற்றிய வரலாறு தனி பதிவுகள் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க மறக்காதீங்க. ஆலயம் சுற்றி பார்த்துட்டு இப்போ பன்னெண்டரைக்கெலாம் கோவில்கள் மூடியாச்சு, நாலரைக்கு தான் திறப்பாங்க. இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் நம்ம இதை மாதிரி பட்டு புடவைகள் புடவைகள் எடுக்கிறதுக்கு நமக்கு சரியான நேரம். நான் ஒரு சிம்பிளாக ஒரு பட்டு புடவை ஆலிவ் க்ரீனில் ஒரு பட்டு புடவை எடுத்துட்டேன். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு யூனிஃபார்ம் சாரியும் எடுத்துட்டேன். என்ன தான் புடவையை பார்த்துட்டே இருந்தாலும் நமக்கு பசிக்க ஆரம்பிக்கும்ல. ஒரு மூணு மணி வரையும் இங்கே நம்ம சில் பண்ணியாச்சு இந்த ஏசி கடைகளில். மூன்றரை மணிக்கு பசிக்க துவங்கின உடனே இங்கே நாங்கள் துணி எடுத்த கடைக்கு எதிரிலேயே ஒரு மெஸ் இருந்தது. அங்கே போயிட்டு லஞ்சை முடிச்சுட்டு மூன்றையிலேருந்து நாங்கள் கிளம்பி ஏகாம்பரநாதர் ஆலயத்துக்கு போனோம். அங்கே நாலரைக்கு தான் தர பண்ணிட்டாங்க. ஒரு மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணிவிட்டு ஏகாம்பரநாதரை தரிசித்தோம். இருந்த கடும் பசியில் ஓட்டமோ ஓட்டம்னு ஓடினதால் ரொம்பவே பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாருமே நல்லா இந்த உணவை சுவைச்சி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்த ஆலயம்தான் ஏகாம்பரநாதர் ஆலயம். டிசம்பர் எட்டு இங்கே கும்பாபிஷேகம் நடக்க போகுது. தங்கத்தேர் பவனியும் அன்னைக்கு தான் நடக்க போகுது. பஞ்சபூத சிவஸ்தலங்கள் இதில் நிலத்திற்கான இடமா இந்த இடம் கருதப்படுது. கண்டிப்பாக டிசம்பர் எட்டு மறக்காதீங்க. இங்கே இருக்க ஆயிரம் கால் மண்டபம் புது பொலிவோட காணப்படும். கண்டிப்பாக அதெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு, சிவபெருமான் இறை அருளை பெறுறதுக்கு டிசம்பர் எட்டு மறக்காதீங்க. இங்கேருந்து அடுத்து நாங்கள் கிளம்புனது ஏழு கிலோமீட்டர் தாண்டி ஸ்ரீ குபேரர் கோவில். பழமையான ஆலயம் கிடையாது, இப்போ புதிதாக உருவாக்கப்பட்ட ஆலயம்தான். இங்கேயும் மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்தது.
குபேர பகவான் அவரோட அருளை பெற்றுட்டு பதினாறு செல்வங்களும் எங்களுக்கு வேணும்னுட்டு மனமாற வணங்கிட்டு அடுத்து எங்கள் பயணத்தை துவங்கணும். ஸ்ரீ தவளேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயமும் ரொம்ப புராதனமான ஆலயம். காஞ்சி சர்வ தீர்த்த குளம் சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய சிவாலயங்கள் அமைஞ்சிருக்கு. இமயமலையில் தரிசிச்சுட்டு வந்த யோகிகளால் உருவாக்கப்பட்டது தான் அந்த சிவாலயங்கள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆலயம் வழக்கருத்தீஸ்வரர் ஆலயம். கேஸ்லாம் நடைபெறுதுன்னா சீக்கிரம் முடிவடைகிறதுக்கு இந்த ஆலயத்துக்கு வருவாங்க. இந்த ஆலயத்தை பற்றிய தனி பதிவு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கும்போதே மணி ஆறாயிடுது. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே இன்னும் கொஞ்சம் திவ்ய தேசங்களும் நாங்கள் பார்க்குறதா இருக்கோம். கண்டிப்பாக எங்களோடவே நீங்களும் பயணம் செய்து வாங்க. இப்போ பார்க்கக்கூடிய இந்த திவ்ய தேசம் ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் ஆலயம். கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கிறதால பெருமாள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக அலங்காரம் செய்திருந்தாங்க. எட்டு கரங்களில் எட்டு ஆயுதங்களோட அஷ்டபுஜ பெருமாள் காண கண்கொடி வேண்டும்னே சொல்லலாம். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒரு தேசமாக கருதப்படுது. அஷ்டபுஜ பெருமாள்னும் அழைக்கப்படுறார். ஆதிகேசவ பெருமாள்னும் இங்கே இருக்க பெருமாள் அழைக்கப்படுறார். அடுத்தது நம்ம பயணித்த ஆலயம் சொன்ன வண்ணம் செய்யும் பெருமாள். வாங்க அந்த ஆலயத்துக்கு போகலாம். என்ன நம்ம இந்த ஆலயத்தில் வேண்டிக்கிறோமோ அதை சொன்ன வண்ணம் இந்த பெருமாள் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். சயனித்த கோலத்தில் ரொம்ப அற்புதமாக காட்சி அளித்தார். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆலயம் ஸ்ரீ அழகிய சிங்க பெருமாள் ஆலயம். பணிகள் நடைபெறதால நம்ம மூலவரை பார்க்கல, உற்சவமூர்த்தி மட்டும்தான் பார்த்துருக்கோம். யோக நரசிம்மர் கும்பாபிஷேகம் நடந்ததுக்கப்புறம் ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு வந்து நம்ம தரிசனம் செய்யலாம். பல ஆலயங்கள் இப்போ நமக்கு புனரமைப்பு பணிகள் நடைபெறதால நம்ம உற்சவமூர்த்தியை மட்டும்தான் தரிசிக்க முடிஞ்சது. இப்போவே மணி நமக்கு ஆறு ஆயிடுது. அருள்மிகு விளக்கொலி பெருமாள், வரதராஜ பெருமாள், இன்னும் ரெண்டு பெருமாளை நம்ம பார்க்கணும். அடுத்த பயணம் நம்ம விளக்கொலி பெருமாள் கோவிலை நோக்கி. இங்கே போகும்பொழுது நம்ம அருள்மிகு தேசிகர் ஆலயம் பார்ப்போம், அயக்ரீவர் ஆலயம் பார்ப்போம். ஸோ ஒரு ஆலயம் பார்க்கும்பொழுது இங்கே நூ மூன்று ஆலயங்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். திவ்ய தேசங்களில் ஒன்றாக இந்த ஆலயம் கருதப்படுது, விளக்கொளி பெருமாள். பூலோகம் ஒரு முறை இருண்டபோது விளக்கொளியை கொடுத்ததா இந்த பெருமாள் விளக்கொளி பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறார். இதற்கான ஒரு வரலாற்று கதைகளும் தனி பதிவு போட்டிருக்கேன். சேர சோழ பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்கள் எல்லாமே பதிவிட்டிருக்கேன். இதுவரையும் பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மணி நமக்கு ஆறு ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு நம்ம வரதராஜ பெருமாள் ஆலயத்துக்குள்ளே போகணுன்னா தரிசனம் முடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு ஒன் ஹவர் ஆகிடும். ஏன்னா சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் கூட்டம் இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நாங்கள் உள்ளே போயிட்டு தங்கபல்லி வெள்ளி பல்லி அதையும் தரிசிச்சுட்டு வரதராஜ பெருமாளை பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வரும்பொழுது ஏழே முக்கால் ஆறரை மணிக்கு காலையில் நம்ம காஞ்சிக்குள்ளே கால் எடுத்து வச்சோன்னா எட்டு மணிக்கு வெளியில் போகும்பொழுது குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தைந்து ஆலயங்களாவது பார்க்க முடியும். அதை தான் இன்றைக்கி நாங்கள் பார்த்திங்கன்னா தரிசிச்சிருக்கோம். காஞ்சி காமாட்சி ஆலயத்துக்குள்ளே இருக்கிற திவ்ய தேசம் கல்வர் பெருமாள் அவரும் நான் பார்த்திங்கன்னா சொல்லவே இல்லை, இருந்தாலும் உள்ளே நாங்கள் தரிசித்தோம். ஏகாம்பரநாதர் ஆலயத்துக்குள்ளே இருக்கிற நிலாதுங்க தண்ட பெருமாள் அவரும் ஒரு திவ்ய தேசமும், அதையும் நாங்கள் தரிசித்ததை இதில் குறிப்பிடலை. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது எப்படியும் ஒரு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஆலயங்களே பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் உங்கள் தோழிகளோட வரீங்கன்னும் பொழுது குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தைந்து ஆலயங்களாவது பார்க்க முடியும். டூரிசம் ஸ்டூடெண்ட் அப்படின்ற முறையில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது, மாதத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக இதை மாதிரி சுற்றுப்பயணங்கள் செய்யுங்க. வயதிற்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களுக்கு ஒரு சுற்றுப்பயணங்கள் இருக்கும். ஆன்மீக ஸ்தலங்கள், மலைவாச ஸ்தலங்கள் இப்படின்னு பல வயதிற்கு ஏற்பட்ட வயதிற்கான ஒரு சுற்றுலா ஸ்தலங்கள் இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் தவற விடாமல் பாருங்கள். நாங்கள் முடிச்சுட்டு காஞ்சிபுரத்தை விட்டு கிளம்பும்போது மணி எட்டாயிடுச்சு. இந்த சுற்றுப்பயணம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, என்னோடய தோழிகளுக்கும் பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னும் போது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் என்ன குறைகள் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அதையும் மறக்காமல் சொல்லுங்கள். என்ன ஆலயம் நாங்கள் தவற விட்டோம் அதையும் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சுற்றுப்பயணம் போட்டுடுவோம் அந்த ஆலயத்தையும் பார்க்கறதுக்கு. ஏகாம்பரநாதர் ஆலயம் டிசம்பர் எட்டு கும்பாபிஷேகம் நடைபெறுது. ஆயிரங்கால் மண்டபம் புதுப்பிக்கும் பணி முடிஞ்சு அதுவும் பார்த்திங்கன்னா புது பொலிவோடு இருக்குது. தங்கத்தேரும் இப்போ ஆயத்த நிலையில் இருக்குது. இதெல்லாம் பார்க்கணுன்னும் பொழுது டிசம்பர் எட்டு கும்பாபிஷேகம் பார்க்க தவறாதீங்க. இதற்கான பதிவுகளும் உங்களுக்கு தொடர்ந்து வரும், கும்பாபிஷேக பதிவு, அதையும் பார்க்க தவறாதீங்க. இந்த ஆலயத்திற்கான ஒரு வரலாறு தனி பதிவு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னும் பொழுது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து அடுத்து வரக்கூடிய ஆலயங்களுக்கு இன்னுமே நாங்கள் நிறைய பயணங்கள் மேற்கொள்வோம். அந்த பயணத்தெல்லாம் எங்களோடவே நீங்கள் சேர்ந்து பயணிக்கிற மாதிரி ஒரு டிஜிட்டலான ஒரு பயணத்தை மேற்கொள்ளணுன்னும் பொழுது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயணத்தில் நாம் சந்திப்போம். பாய்.